நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடை வளர்க்குறாங்களே அவங்கள பற்றியும் jallikattu ஆர்வலர்களை பற்றி நேராக சந்திக்கிறோம். சந்திச்சு அவங்க அவங்க வளர்க்கக்கூடிய காளைகள் பற்றியும் அவங்களோட அனுபவங்களை வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் சூசையப்பர்பட்டிணம் வீரப்பன கட்டத்தரைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி அந்த அண்ணனை சந்திப்போம். அந்த அந்த அண்ணனை பற்றியும் அந்த அண்ணன் வளர்க்கக்கூடிய காளைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
உங்கள் கடிதம்
கோட்டையார்லேருந்து எங்கள் ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிண்ணே, உங்கள் கடிதம் கொடுத்தது எனக்கு நன்றிண்ணே.
ம் பேசுவோங்க.
தொடர்ந்து நம்ம பேசுவோண்ணே. சரி, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் வந்து நம்ம சேனல் சொல்லுங்கண்ணே.
நான் வந்துங்க அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்தில் சூசையப்பர்பட்டிணம் கிராமம்.
சரிங்கண்ணே. ம்.
எங்கள் அப்பா பேர் அந்தோணிசாமி.
சரிங்கண்ணே.
என் பேர் ஆரோக்கியராஜ். ஆனால் பட்ட பேர் கூப்பிடுறது வீரப்பன்னு.
சரிங்கண்ணே.
நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே தாத்தாவோட jallikattu க்கு போகிறது பழக்கம்.
ம்.
அப்போலேருந்து அந்த மாடு வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
சரிங்கண்ணே.
எனக்கு ஒரு 18 வயசு இருக்கும் போதெல்லாம் நான் தனியாக மாடு வாங்க ஆரம்பித்தேன்.
சரிங்கண்ணே.
அப்பயே வாங்கி அப்போல்லாம் எங்கள் ஊரில் வந்து jallikattu ஏ கிடையவே கிடையாது.
சரிங்கண்ணே.
போது நான் தான் அப்போ ஒரு 3250 ரூபாய்க்கு சொக்கலிங்கபுரத்தில் ஒரு காளை வாங்கிட்டு வந்தேன்.
ம். ம். சரிங்கண்ணே.
உம்பளச்சேரி தான், நல்ல திறமையான மாடு.
சரிங்கண்ணே. ம்.
அப்போல்லாம் எல்லா ஊர் எல்லாருமே நின்று மாடு பிடிக்கலாம், பழைய வேடிக்கை.
சரிங்கண்ணே.
அப்போ அவுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா ரொம்ப மாடே வேண்டாம் அப்புறம் விற்றுட்டு அப்படியே இருந்தேன்.
ம். சரிங்கண்ணே.
அப்புறம் அதுக்கு மறுபாடும் ஒரு ஆர்வம் மாடு வாங்கணுன்ட்டு.
ம். சரிங்கண்ணே.
அப்புறம் திருப்பி வாங்கினோம். அப்புறம் நான் வாங்கும் போது அப்புறம் என்னை பார்த்துட்டு
ம்.
ஜான்னு ஒரு அண்ணன் வாங்கினா அப்படி, அப்புறம் ராயர்னு ஒரு மாமன் வாங்கினார், குழந்தைன்னு ஒருத்தர் வாங்கினார்.
சரிங்க. ம். சரிங்கண்ணே.
வாங்கி அப்புறம் எல்லாருமே அப்போல்லாம் மாடு நடத்தி தான் பிடிச்சிட்டு போகிறது,
ஸோ நீங்கள் ஒரு வேடிக்கை கொண்டு போகிறீங்கன்னா மாட்டை நடத்தியே ஓட்டிட்டு போவீங்க.
நடத்தி தான் ஓட்டு போகிறது.
சரிங்கண்ணே.
அப்போல்லாம் துண்டு தான், துண்டாக இருந்தாலும் வேடிக்கை சிறப்பாக இருக்கும் அப்போல்லாம்.
துண்டு தான். சரி, எத்தனை காளைகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
நம்மள்ட்ட வந்துங்க இப்போ வீட்டில் நிற்கிற மாடு வந்து 6 காலம் நிற்கிது, ஒரு காலம் அங்கே போட்டிருக்கேன், மீதி 5 காலம் இங்கே நிற்கிது.
ம். சரிங்கண்ணே. ஆ. ம். சரிங்கண்ணே. இப்போ
செவலை இப்போ தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் பிடிச்சிட்டு போச்சு.
சரிண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த jallikattu ல பயணம் செய்கிறீங்கண்ணே?
jallikattuலங்க
சுமார் எத்தனை வருஷம்ண்ணே?
jallikattuல வந்து நான் ஆரம்பித்தது 18 வயசில் ஆரம்பித்தேன்.
சரிங்கண்ணே.
jallikattu காலம்னு வாங்கி வேடிக்கையில் போக ஆரம்பித்தது.
சரிண்ணே. இப்போ உங்களுக்கு வயசுண்ணே?
இப்போ எனக்கு வயசு 42 ஆகுது.
42 ஆகுது.
ஆமாம்.
சரிங்கண்ணே.
இது வரலும் நம்ம jallikattu காலை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். முதல் முதல்ல நேமான காலம்னு பார்த்துக்கிட்டா ஒரு காலத்து திருக்கோயிலூருக்கு பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க.
ம். சரிங்கண்ணே.
வாங்கிட்டு வந்து இருங்கலூர் அவுத்தேன்.
சரிங்கண்ணே.
நல்ல விளையாட்டு, நல்லா ரீச் ஆச்சு.
ம்.
அந்த காளையை தான் இதில் கணேஷ் கருப்பையான ஒரு அண்ணன்ட்ட கொடுத்தேன்.
சரிங்கண்ணே.
மாவட்டம் தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்கிட்ட கொடுத்தேன்.
ம். சரிண்ணே.
இப்போ கடுதூரில் இருந்தது நான் தான் அவுத்தேன் இருங்கலூரில் மொதல் உப்பு.
ஆமாங்களா? சரிங்கண்ணே.
சரியான விளையாட்டு.
ஆ சரிங்கண்ணே.
அப்புறம் அதை பார்த்துட்டு தான் வந்து செங்குட்டுவன், மைக்கு செங்குட்டுவன் இருக்கார்ல அவரு, அப்புறம் கணேஷ் கருப்பையான ஸ்கெட்ச் உறுப்பில் விக்கின்னு ஒரு பையன், எல்லாம் வந்து பிடிவாதமாக வந்து கேட்டாங்க.
ஆமாங்கண்ணா. ம். சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
சரி போ அப்படின்ட்டு நட்புக்காக ரீச் ஆகட்டும் அப்படின்ட்டு அப்புறம் கொடுத்தேன்.
ம். ம்.
எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட இப்போ நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கு. இருக்கவே இன்னொரு காலம் ஒன்று எடுத்தேனே, நம்ம ஊர் பையன் இருந்தான் ஒருத்தன்ட்டு எடுத்தேன். அது கோயில் மாடு, கோயிலில் ஒன்றா ஏலம் விட்டாங்க.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
ஏலம் எடுத்து கொண்டாந்தேன். அதை நம்ம அண்ணன் ஒருத்தர் கருங்குளத்துக்கும் பக்கத்தில் டேவிட்னு ஒரு அண்ணன், அவர் பிடிவாதமாக வந்து கேட்டா அப்படி சரின்ட்டு நட்பு வேண்டி தான் எல்லாம் கொடுத்தது.
ஆ. சரிங்கண்ணா. ஆ.
பணத்துக்காக ஒன்றும் மாடு கொடுக்கல, நட்பு வளரட்டும் அப்படின்ட்டு தான் கொடுத்தது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவர் எடுத்துகிட்டு போய் அவுத்தாரு.
ஆ.
கருங்குளத்தில் சிறந்த மாடு அதுதான், அந்த காலம் தான் ரீசார்ஜ் மாடு.
அந்த காளைங்களாண்ணா? சரிங்கண்ணா.
அப்புறம் இன்னும் நம்ம கடுத்துலேருந்து போனது தான்.
ஆ, அது நம்ம கடையிலேருந்து போனதுதான். சரிங்கண்ணா.
அப்புறம் அதுக்கும் ஒரு பணம் அவர் 2-3 ஊர் அவுத்தாரு. இன்னும் விளையாண்டுட்டு தான் இருக்கு மாடு.
ம்.
அது உம்பளச்சேரி, உம்பளச்சேரி தான்.
அதுவும் உங்களுக்கு தெரியாண்ணே? சரிங்கண்ணா.
சுல்லான போலவே இருக்கும், இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் மாடு, அந்த காலம் மாதிரியே இருக்கும்.
ஓ, சரிண்ணா சரிண்ணா. அந்த காலம் மாதிரியே இருக்குங்களாண்ணா? சரிங்கண்ணா. சரி.
போன வருஷத்தில் மட்டுமே ஒரு 23 காலை கொடுத்துருக்குறேன்.
நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், வாங்கி கொடுத்துருக்குறேன்.
சரிங்கண்ணா.
வாங்கி நம்ம கட்டுத்தரில் வந்து நிப்பாட்டி தான் கொடுப்பேன் மாடு.
சரிங்கண்ணா.
எந்த மாடு பிடிக்குதுன்னு கேட்பேன்.
ம்.
பிடிச்ச மாட்டை கேட்குறாங்களா, சரி எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு 10 ரூபா மேலேயே கீழே பேசி கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணா. ஆ. கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஆ.
இப்போ நம்ம கொடுத்த மாடே இப்போ இதில் ஒரு மாடு நல்லா பாஞ்சிக்கிட்டு நிற்கிது.
எங்கண்ணா?
சுரேஷ்னு ஒரு பையன்ட்டு நிற்கிது.
சரிங்க.
நல்ல மாடு.
நல்ல மாடுங்களா?
ஆமாம்.
சரிங்கண்ணா.
இப்போட இப்போ சமீபத்தில் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு மாடு எடுத்து கொடுத்தேன்.
சரிங்கண்ணா.
புதுக்கோட்டை ஆலங்குடியில் ஒரு பையன்.
ம்.
அந்த பையன் வந்து அண்ணா நீங்கள் எடுத்து கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி அப்புறம் வந்து எடுத்து வண்டி கொடுத்தேன்.
ஆ. ஓ, அந்த மாதிரி நட்பு ரீதியாக கேட்கணும். நீங்கள் ஆ, மாடு வாங்கி தரீங்க.
ஆமாம், நட்பு ரீதியாக. மற்றபடி ஆமாம், பணத்துக்காகனு செய்யறது இல்லை, நட்புக்காக வேண்டி நல்ல பொருளாக எடுத்து கொடுக்குறது.
ஆ. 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 ஸோ நான்
யாருக்கிட்ட எடுத்த மாடு, வீரப்பன்ட்டு எடுத்த மாடுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல.
சொல்கிறப்ப அது கேட்குறப்ப எப்படிண்ணா இருக்குங்க?
ஆமாம், மாட்டை பார்க்கும் போதே சொல்லிவிடுவாங்க, இந்த மாடு வந்து ஜெயம் அண்ணன் வீரப்பன்ட்டு எடுத்த மாடு அப்படின்னு.
ஆ. ம் ம். அதே மாதிரி நம்ம கட்டுத்தரிலேருந்து எந்த காலம் வாங்கி போனாலும் இப்போ நான் தரமான மாடாக தான் போயிட்டு இருக்கேன்.
ஆமாம், தரமான மாடாக தான் போகுது.
ரொம்ப மகிழ்ச்சி.
இதுவரைலாம் நம்ம கொடுத்து எந்த மாடும் ஃபெயிலர்னு என் காதால நான் வாங்கவே இல்லை.
சரிண்ணே சரிண்ணே.
நல்ல பொருளாக தான் கொடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணே.
நம்ம கட்டுத்தூர்லேருந்து போகிறதும் நல்ல பொருளாக தான் போகுது.
ம்.
எடுத்து கொடுக்குற மாடை நல்ல மாடாக தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா, ரைட்ண்ணா. அப்படின்னா அப்புறம் இன்னொரு கேள்விண்ணே, அப்புறம் உங்கள் ஃபேமிலி பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கண்ணா. எங்கள் ஃபேமிலி, எனக்கு ஒரு பையன்.
சரிங்கண்ணே.
அவன் அப்பையிலேருந்தே 10வது படித்ததுலேருந்தே என்ன மாதிரியே jallikattu ல ஆர்வம்.
சரிங்கண்ணே.
jallikattu jallikattu ன்னு அதுக்கு முன்னெல்லாம் ஒரு மாடு 2 மாடு தான் வச்சிருப்பேன் வீட்டில்.
சரிங்கண்ணே.
இப்போ அவன் தலைக்கிழமனத்துக்கு மறுபாடு எனக்கு மாடு வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
போன வருஷம்லாம் 13 காலம் ஒரே டைமில் கட்டியிருந்தேன்.
நீங்கள்.
ஆமாம்.
சரிங்கண்ணே.
அப்புறம் இந்த வருஷம் கொஞ்சம் மாட்டை குறைச்சிக்கிட்டேன்.
ம்.
குறைச்சிக்கிட்டு போதும் அப்படின்ட்டு ஒரு 6 காளையோட மட்டும் நிப்பாட்டி போட்டிருக்கேன்.
ஆ.
இப்போ 2 மாடு எடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்கிறான்.
பரவாயில்ல, ரொம்ப பரவாயில்ல. பையனுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, பெரிய விஷயம் தானே.
ஆமாண்ணே,
இப்போ பையன் இப்போ jallikattu ல ஆர்வத்தில் உங்களுக்கு எப்படிண்ணே இருக்கு?
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே.
ஆ.
jallikattu ல நான் சம்பாதிச்சதுன்னு எடுத்துக்கிட்டாங்க, பேரு தான், பேரு தான்.
ம். பேர் தான். ம்.
மதுரை வரலாம் எடுத்துக்கிட்டா வீரப்பன் கேட்டால் பச்சை பிள்ளைய கேட்டால் கூட சொல்லும்.
ம். ம்.
jallikattu ல ஃபீல்டில் இருக்கிற பச்சை பிள்ளைய கேட்டால் கூட சொல்லும்.
ம்.
வீரப்பன்னா நான் இன்னும் ஊருக்காரரு, நல்ல டைப்பு, நல்ல மாடாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு பேரை சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன்.
அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா சொந்தங்களும் உங்களுக்கு இருக்கு.
ஆமாம், சொந்தங்கள் இருக்குது. ஜல்லிக்கட்டால தான் எனக்கு சொந்தங்கள் வெளியில் எனக்கு பேர் ரீச் ஆனதுனால தான் இன்னைக்கு இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்.
ஆ. ஆ.
அந்த ஃபங்க்ஷனு கூட எனக்கு வெளியிலேருந்து வந்தாங்க பாருங்க, எல்லாம் எனக்கு jallikattu ஆர்வலர் தான் அதிகமாக வந்தது.
ஆமாண்ணே. அதிகமாக வந்தாங்கண்ணே.
அதுவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு பண்ணேன்.
நம்ம காளைகளை வந்து பல்வேறு களங்களை கலந்துக்கிட்டு ஜெயிச்சு உங்களுக்கும் உங்கள் ஊர் சூசைப்பட்டத்துக்கு வந்து பேர் வாங்கி தருவேன்னு என்னோட சேனல் சார்பாக நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ம்.
வணக்கண்ணே.
நான் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து ஆல்வின் ராஜன் என் பேர்.
சரிண்ணே. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்மளும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே.
அப்படியே புதுக்கோட்டையில் அண்ணன் கணேஷ் கருப்பையன்ற ஒரு அண்ணன்ட்ட வந்து நம்ம மாடு தான் போச்சு, வேலைன்ற மாடு நம்ம கட்டத்தில் தான் போச்சு அந்த மாடு.
ம். ஆமாண்ணா.
காலை பார்த்து.
நம்மளுக்கு அது கொஞ்சம் நேம, நம்மளுக்கு மாமா கொஞ்சம் பேர் எடுத்து கொடுத்துச்சு.
ம்.
கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நான் நீங்களாம் போய் நீங்களே பேட்டி எடுத்துருக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்து, எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமாம்.
நம்ம மாடு நம்ம கட்டத்துலேருந்து போனதுனால பேட்டி எடுக்கிறாங்க, நல்லா நேமா இருக்குது அப்படின்னு.
ம், சரிண்ணே.
அது மாதிரி நிறைய மாடு எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாரி போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிடுச்சு அதில்.
சரிங்கண்ணே.
அதனால் இப்பயும் மாடு நிறைய மாடு வாங்கிட்டு தான் இருக்கோம், கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
மாமா தான் எடுத்து கொடுப்பாரு.
ம்.
எப்போ மாமா தான் எப்போவுமே எடுத்து கொடுப்பாரு.
உங்களுக்கு பிக் சப்போர்ட் அவர் தான்.
பைக் சப்போர்ட் மாமா தான். எங்கே போனாலும் விட்டுட்டு போக மாட்டாங்க, கூப்பிடுவாங்க, ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம்.
சரிங்க.
பசங்க எல்லாமே இதில் இப்போ ஒரு 5-6 பேர் தான் இருக்காங்க.
பசங்க எல்லாமே.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பசங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
சரிங்கண்ணா.
அவங்கெல்லாம் கொஞ்சம் வேலையாக இருக்கிறதால வர முடியல.
கண்டிப்பாக நம்ம அடுத்த காணொலி எடுக்கல கண்டிப்பாக உங்க சேர்த்து வரப்படலாம். ம்.
ஆமாம், வர முடியல.
ம்.
நிறைய பசங்க இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க பசங்க எல்லாமே. எல்லாமே ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம்.
சரிங்கண்ணா. உங்கள் தகவலுக்கு நன்றி.
நன்றி.
அண்ணா, இப்போ வந்து நம்ம உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லிட்டீங்க, உங்கள் ஊரை பற்றியும் இப்போ பசங்களை பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமாம். ஆ,
தொடர்ந்து நம்ம கட்டத்தில் இருக்கக்கூடிய காளைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமாண்ணே?
தெரிஞ்சுக்கலாண்ணே, வாங்க பார்ப்போம்.
சரி வாங்க, நம்ம காளை பற்றி பார்க்கலாம். வாங்கண்ணா. வாங்கண்ணா.
ம்.
இந்த காளை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காலம் வந்தோடனே அந்த கணேஷ் கருப்பி அண்ணன்ட்ட கொடுத்தேன்ல வேலன், அதோடைய தம்பி.
ஆமாண்ணே. அதே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், ரெண்டையும் ஒன்றா தானே எடுத்தேன், ரெண்டும் சோடியாக தான் எடுத்தேன்.
ரெண்டு ஒன்றா எடுத்தீங்க. ஆ.
அதை முன்னாடி ஏற்றிட்டு வந்துட்டேன். அதை ஏற்றிட்டு வந்தால் தான் இது கடைக்கு மாடு இல்லை, விலைக்கு மாடு இல்லை அப்படின்ட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் மாடு தருவேன் நாங்கள்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
சரின்ட்டு போட்டு வச்சிருந்துச்சு.
ஆ.
அப்புறம் திருப்பி நம்ம நண்பர் போயிட்டு மாட்டை எடுத்துகிட்டு வந்தா அப்படி வேணும்ன்ட்டு.
ஆ.
அப்புறம் எடுத்துகிட்டு வந்து அவர் என்ன பண்ணார், பார்க்கறதுக்கு என்னால் முடியலடா, நீ கொண்டு போய் வச்சுக்க அப்படின்னாரு.
ஆ. சரிண்ணே.
அப்புறம் திருப்பி நானே போய் ஏற்றிட்டு வந்துட்டேன். ஏற்றிட்டு வந்து மாட்டை போய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
மாடு கண்டிப்பாக அது நிற்கும், நின்று விளையாடும், நின்று பாயம்.
நின்று பாயண்ணா. சரிண்ணே. இப்போ பார்த்து தெரியுதுண்ணே, பார்த்தா தெரியுது.
அந்த ஒரு நம்பிக்கையில் தான் கொண்டாந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மாடு கண்டிப்பாக செய்யும்.
கண்டிப்பாக சரிண்ணே.
ம்.
நல்லா தோரணையாக இருக்குண்ணே பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
இப்போ இந்த மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணே இருக்குண்ணா? இப்போ
இப்போ 6 பல்லு ஆயிருக்கோண்ணே. புது கடையாக இருக்கும். புக்கெல்லாம் பிடிக்க கூடாது, இல்லைன்னா பிடிச்சி காட்டிடுவேன்.
இருக்கு. அதான் இல்லை இல்லை.
2025 களத்துக்கு இது வச்சிருக்கிறேன்.
ஆ.
வேளாண் கணேஷ் கருப்பி அண்ணன்ட்ட கொடுத்தேன்ல, அதோடைய புல்ல.
ஆமாங்க. அதோட பிள்ளைங்களா?
ஆமாம்.
ஆ.
இது பொடி கண்ணிலேயே அந்த காலை பாஞ்ச உடனே போயிட்டு பார்த்துட்டு ரெண்டு கண்ணையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ. எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. ஆ.
அதுக்கு பிறந்த கண்ணுன்னு சொல்லி கடையிலே சொன்னாங்க.
ஆ.
கடையிலேயே அதுக்கு பிறந்த கண்ணு ரெண்டும் எந்தெந்த கண்ணுன்னு காட்டி விடுப்பானே, காட்டி விட்டாங்க.
ம்.
ரெண்டையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரிண்ணே.
வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இது வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ தான் அவருக்கு பல்லு 4.
இப்போ பல்லு நாலுங்களா?
ஆமாம். பேர் அன்பு.
சரிங்கண்ணே.
வேலன் என்ன பண்ணுதோ அதே கோணாச்சாரம், அதே மாதிரி தான் தலையை தூக்கி பார்க்கறது, அலுவலகம் ரொம்ப கேடி.
ஆ. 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 ரொம்ப கேடிண்ணே.
ஆமாம்.
ஆ.
2026க்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
வர வருஷம் அடுத்த 2026க்கு தயார் பண்ணி வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம், அடுத்த வருஷத்துக்கு. மாடெல்லாம் அவுத்தோம்னா நம்மெல்லாம் அந்த கண்ணுலாம் கொண்டு போய் மாடு வைக்க மாட்டோம்.
சரிங்கண்ணே.
அந்த 6 பல்லு அந்த கடை முளப்புக்கு வந்தால் மாட்டுக்கு நெஞ்சு ஊக்கம் கொடுக்கும்.
ம். சரிங்கண்ணே.
அப்போ தான் மாடு துணிச்சலாக நின்று விளையாடும்.
சரிங்கண்ணே.
இல்லைன்னா ஒரு வாட்டில் நின்று மறு வாட்டில் போக்கில் போக ஆரம்பிச்சிடும்.
ஓ, அதான் நீங்கள் வாடி அவுக்குறீங்கன்னா 6 பல்லுக்கு மேலே தான் அவுப்பீங்க.
ஆமாம், 6 பல்லுக்கு மேலே தான் மாடே வைப்பேன்.
ஆ.
அதனால் மாட்டை தேக்கி போட்டு மாட்டை ரெடி பண்ணி தான் மாடை வைப்பேன்.
ஓ ஓ, அந்த வேளாண் காளையோட இப்போ புல் அது.
ஆமாம், அதோடைய புல்ல கடையிலேயே போயிட்டு அதுக்கு பிறந்த எதுன்னு கடைக்காரன்ட்டே கேட்டு, அத்திப்பாக்கத்தில் கடைக்காரரு, அவர் நமக்கு நல்ல பழக்கம், நான் நண்பர் ஆகிட்டேன் அப்படி.
புல் என்ன அது? ஆ. சரிண்ணே. உங்கள் நண்பர். சரிங்கண்ணே.
அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன். அப்புறம் இதை எடுத்துகிட்டு போனேன், இது ரெண்டும் தான் அதுக்கு பிறந்தது அப்படின்னு அப்படி.
ம். ஆ.
அப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் ரெண்டையும்.
ஆ.
அந்த வேலன் குணம் என்னவோ அது குணம் அப்படியே இருக்குது கிட்ட.
ம். அப்படியே.
ம்.
சரி, நம்ம அடுத்த காலை பற்றி பார்க்கலாமாண்ணே?
ஆ, பார்க்கலாண்ணே.
வாங்கண்ணே.
வேலனுக்கு பிறந்தது தான் இந்த ரெண்டு கண்ணு இப்போ சொன்னேன்ல, இதுவும் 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 அதுக்கு பிறந்தது தான்.
இதுவுமாண்ணே? ஆமாம். ஆ. ஆ.
ஆனால் இது கருப்பாக இருக்கிறதுனால எதுக்குன்னா அதோடைய தாய் வந்து கருப்பு மாடு.
சரிண்ணே. சரிண்ணே.
இல்லைன்னா அது வந்து அது ஆகி போட்டது அதுதான் கரெக்டாக.
ஆமாண்ணே.
இது ஆகி வந்து வேற, அப்பன் வேலன் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படியே சரின்ட்டு இதையும் இது ரெண்டு தான் சேர்த்து ஏற்றுனது.
ம். வேலன் தான். ஆ. ஆ.
இதுக்கு பேர் சைக்கோ.
சைக்கிள் வச்சுருக்கீங்களாண்ணே?
ஆமாம்.
ஆ.
ஆளை கிட்ட நெருங்க விட்டு தான் எடுப்பார்.
ஆ.
கட்டி விட்டுலாம் எட்ட வரும்போது உஷாராக தான் வரணும். அது குணாச்சாரம் மாறவே இல்லை.
மாறலண்ணா.
அதனால தான் பேரே சைக்கோன்னு வச்சிருக்கு.
சைக்கிள்னு வச்சுருக்கீங்க.
எந்த டைம் என்ன செய்யணும்னு தெரியாது.
ஓ, அதனால சைக்கிள் பேர் வச்சுருக்கீங்கண்ணா.
அதனால சைக்கோன்னு பேர் வச்சிருக்கு.
சரிண்ணா. இதுக்கு பல்லு எத்தனைண்ணா இருக்குது?
இதான் பல்லு 4 தான்.
ம்.
இதான் 2026க்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அவரும் 2026 ஊக்க போகிறீங்க, இவரையும் அதான் ஊக்க போகிறீங்களா?
ஆமாம், இவரையும் இப்போ தான் உட்கருது. 6 பல்லுக்கு தான் மாடை உட்கருது.
சரிண்ணா சரிண்ணா. ஆமாம். இப்போ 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 நம்ம பார்த்த இந்த ரெண்டு கன்றுகளுமே வந்து நம்ம வேளாங்கலை பிறந்த கன்று, பிறந்த கண்ணாண்ணா.
வேளாண் காளைக்கு பிறந்தது. ஆமாம்,
கண்டிப்பாண்ணே. இது வந்து 2026 அவுக்க போகிறீங்க, ரெடியாக வச்சுருக்கீங்க.
2026க்கு அவுக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ இது எல்லாமே சேல்ஸ் கிடையாதுண்ணே.
இல்லை, எதுவுமே விற்கிற மாடு இல்லை.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இது எல்லாம் வளர்த்து அடைக்கிற மாடு.
சரி, அடுத்த காலை பற்றி பார்க்கவாண்ணே.
பார்க்கலாண்ணே.
ஆ வாங்கண்ணே. பற்றி சார் தகவல் சொல்லுங்கண்ணே.
இந்த காளையை பற்றி சொல்கிறேண்ணே.
ம்.
இது வந்து இதான் கடையில் எடுத்தது தான்.
ம்.
இப்போ எடுத்து ஒரு 3-4 மாதம் ஆகும்.
சரிங்கண்ணே.
இப்போ இந்த வருஷத்துக்காக மாடு தயார் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணே.
இப்போ 2025க்கு இதுதான்.
வர இப்போ வர வர களத்துக்கு.
ஆமாம், இப்போ வர காலத்துக்கு மாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணே. இது வந்து அடைச்ச மாடுங்களா அடிக்காத மாடுங்களா?
மூக்கு குத்தி இன்னும் ஒன்றும் அடைக்கல, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம வந்து அடைச்ச மாடு வந்து 100க்கு 90% எடுக்கவே மாட்டோம், வாங்க மாட்டோம்.
கிடையாது, நீங்கள் வாங்க மாட்டீங்க. சரிங்கண்ணே.
கடையிலேருந்து புதுசாக எடுத்து தான் மாடு மூக்கு ஊற்றுவோம்.
ஆ.
குத்தி தான் நம்ம ரிசல்ட் பார்ப்போம்.
எடுத்துகிட்டு வந்து நம்ம கட்டுத்தரையில் போட்டு அது ரெடி பண்ணி தான் நீங்கள் இது வாடகை கொண்டு போவீங்க.
போட்டு ரெடி பண்ணி தான் மாட்டை அவுக்கிறது. ஆமாம், இது பேர் கைதி.
ஆ. இந்த கலை கைதுங்களா?
ஆமாம், கைதின்னு பேர் வச்சுருக்கு.
சரி.
குணாச்சாரம் எல்லாமே தெளிவாக இருக்குது.
ஆ. பார்த்தா தெரியல, நம்ம தோரணை இருக்காருண்ணே.
ஆமாம், அதனால் மாட்டை ரெடி பண்ணி கேட்டாங்க, மாடு கொடுக்கலிங்க அப்படின்ட்டேன்.
ஆ. ம். ஆ.
2-3 பேர் வந்து கேட்டாங்க, இதுக்கு மாடு கொடுக்கலிங்க, மாட்டை ரெடி பண்ணி அவுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன்.
சரிங்கண்ணே. ம். இப்போ நம்ம நின்று பையனா
மாடு கண்டிப்பாக அது நின்று பாயும். அந்த நம்பிக்கையில் தான் கடையிலேருந்து பார்த்து ஒர்த்தாக இருக்கும் தான் பார்த்துட்டு எடுத்தேன்.
பார்த்து எடுத்தீங்கண்ணே.
மாடு ஆகும் இது அப்படின்ட்டு.
சரிண்ணே. இப்போ கழிச்சிருங்கண்ணே.
நம்ம மாட்டை வந்து கணிச்சிருவோம்னே. மாடு கடையில் நிற்கும் போது இந்த மாடு ஆகும் ஆகாதுன்னு கை கால் ஊக்கம் அதோட பார்த்து இப்போ வந்து மாடு இப்போ இந்த மழைக்கு ஒரு 4 நாள் மாடு தீனி சரியாக எடுக்காமல் இதாகிடுச்சு, கிளச்சி போச்சு.
ம். சரிங்கண்ணே.
இல்லை நம்ம மாட்டில் முறையாக ரெடி பண்ணி தான் மாடை வைப்போம்.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணா இன்னொரு கேள்விண்ணே. இப்போ நீங்கள் தரமான மாடுகள்லாம் நம்ம நிற்க வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி நம்ம மாடை வந்து செலக்ட் பண்ணுவீங்க?
ம் ம் மாடை வந்து கடையில் போய் நின்று பார்ப்போங்க.
சரிங்கண்ணே.
மாடு அதோடைய கை கால் ஊக்கம், நம்ம ஆளை தலையை தூக்கி பார்க்கறது, அதோடைய பார்வை, இதுலேயே நான் குணாச்சாரத்துலேயே கண்டுபிடிச்சிருவேன்.
ம். ம். சரிங்கண்ணே.
அதே மாதிரி 4 கால் வெள்ளை இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 4 கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை, ஏறுவாள் இருக்கணும், பார்த்து தான் மாட்டை எடுப்பேன்.
ம். ம். ஆ. ஆ.
அதோடைய கணிப்பு வந்து மாட்டை கிட்டன்னு ஒரு ரவுண்டு வந்தாலே சுற்றுனாலே கவர் பண்ணிவிடும், இது ஆகும் இது ஆகாதுன்னு.
ஆ.
அது எல்லா மாட்டையும் நம்ம கவர் பண்ணுறதில்ல.
ஆ.
இது ஆகும் அப்படின்னா நின்று பேசுறது 10 ரூபா ரேட்டு கூட போனாலும் இது ஆகாதுன்னா வந்துடுவேன்.
ஆ. ஆ.
பெருமாடாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து நம்ம கண்ணுக்கு அது பிடிக்கணும்.
ஆ. ம். பிடிக்கணும்.
ஆமாம்
அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ண மாடு பெரும்பாலும் எல்லாமே வெற்றி தானே?
ஆமாம், வெற்றி தான். இதுவரைலாம் கிட்டத்தட்ட ஒரு போன வருஷமே ஒரு 23 மாடு எடுத்து வந்தேன்னு சொல்லி சொன்னேன்ல, எல்லாமே நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கு.
ஆமாண்ணே. எல்லாமே எல்லாமே நல்லா இருக்குண்ணே, சிறப்பாக விளையாடுது.
எல்லாமே நல்லா சிறப்பாக விளையாடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அப்படி தான் செலக்ட் பண்ணணுண்ணே.
பேராம்பூர்லோட ஒரு மாடு எடுத்து கொடுத்தேன்.
ம்.
மாடு நல்லா புதுக்கோட்டை மாவட்டம் தான் பேராம்பூர். இப்போ நம்ம எடுத்து கொடுத்த மாட்டிலே அதிகமான ஊர் நிற்கிறது வந்து திருச்சி மாவட்டத்துலேயும் புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் தான்.
சரிண்ணே. சரிண்ணே சரிண்ணே. ஏன்னா இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ யாராவது மாடு கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களாண்ணே?
ம் கண்டிப்பாக வாங்கி தருவோம்.
சரி.
இப்போட 2 நாளைக்கு முன்னாடியோட மதுரைக்கு ஒரு மாடு எடுத்து ஏற்றி விட்டேன்.
சரிண்ணே.
பையன் ஃப்ரெண்டு தான், சிங்கப்பூரில் இருக்கிற அப்படியே.
ம். சரிண்ணே.
அவர் இதே மாதிரி ஃபோன் காலில் தான் பிடிச்சி இந்த மாதிரி நல்ல மாடு எடுக்கிறேன்ட்டு யூடியூப்பில் பசங்க போட்டிருந்தாங்க.
ம்.
அதை பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் நம்பர் வாங்கி பேசினேன் அப்படியே.
ம்.
அப்புறம் அவங்க தம்பி அனுப்பிச்சி விட்டு அப்படியே போய் நல்ல மாடாக தான் எடுத்து கொடுத்தேன்.
சரிண்ணே. சரிண்ணே.
இப்போ வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். 2 நாள் தான் அதை எடுத்து கொடுத்து.
சரி. கண்டிப்பாண்ணே. இப்போ நீங்கள் ஒரு தொலைபேசி நம்பர் சொன்னீங்கன்னா இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கு இப்போ என்ன ஒரு தகவல் நல்லா இருக்கலாண்ணே.
அதனால் இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணே.
என் ஃபோன் நம்பர் வந்து 63 81 51 64 86.
ம் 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 பாருங்கள், இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வந்து jallikattu மாடு வளர்க்குறாங்க. jallikattu அது இல்லாமல் வந்து மாடு வந்து யாராவது கேட்டாங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. இப்போ அண்ணன் சொன்ன ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து அண்ணா உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு jallikattu மாடு வந்து வாங்கி தருவாங்க. சரி, நம்ம தொடர்ந்து அடுத்த எடுத்து கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக எடுத்து வருவேன். நல்ல மாடாக எடுத்து வருவேன். ம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. சரி, தொடர்ந்து அடுத்த காலை பார்க்கலாமாண்ணா? சரி, ஓகே.
பார்க்கலாம் பார்க்கலாம். இது பேர் என்ன? சுல்லான்.
காலை பேர் சொல்லாங்களா?
ஆமாம்.
ஏன்னா சுல்லான் பேர் வச்சிங்கண்ணா அதுக்கு?
இது அப்படியே சுல்லா மாதிரி அப்படியே சக்குன்னு அப்படியே வாசலில் வெளில வரும்.
வாடி வாசலில்.
வாடி வாசலில்.
சரிண்ணா, இது எங்கண்ணா எடுத்தீங்க?
இது கடையில் எடுத்தேன்.
ம்
இது வந்து நம்ம இதுக்கும் பக்கத்தில், இளவரசனார் கோட்டைக்கும் பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு
ம் ம் எந்த டிஸ்ட்ரிக்ண்ணா இது?
இதுக்கு இப்போ இது வரும் கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எடுத்தீங்களாண்ணே?
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எடுத்தது.
சரிங்கண்ணா.
வாழவந்தான் குப்பம்.
அங்கே
வாழவந்தான் குப்பத்தில் ஒரு கடையில் அவரும் நம்ம நண்பர் தான்.
உங்கள் நண்பர் தான்.
ஆமாம். இந்த மாடு எடுத்து தான் அவரும் நண்பர்.
சரிங்கண்ணா. ஓ, எல்லாம் இந்த காளை மூலியமாக சொந்தங்கள் நிறையா.
காளை மூலியம் சொந்தங்கள் நிறையா வந்ததே காளைகள் மூலியமாக தான்.
ஆ, காளை மூலியமாக தான் jallikattuலையும் சரி, மாடு வாங்குறதுலையும் சரி.
ஆமாம். வாங்கினது வாங்குற இடத்துலையும் சரி, jallikattuலையும் சரி, நமக்கு நிறைய நட்புன்னு வர ஆரம்பிச்சது jallikattu மாட்டால தான்.
சரி. ஆ, உங்களுக்கு.
ஆமாம்.
ஆ ஆ
இதை போய் முதல்ல வாங்கினேன். எடுத்தோடனே அவர் அதுலேருந்தே நமக்கு நட்பாயிட்டார்.
சரிண்ணா.
நட்பாயிட்டு இப்போ அவர் கடையிலே 2 மாடு எடுத்து கொடுத்துருக்குறேன்.
நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
சரிண்ணா.
ம்.
வேறு அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துறீங்களா?
வேறு பேர்த்துக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன்.
சரிண்ணா. இந்த காலை வாங்கிட்டு வந்து என்ன பண்ண சொல்லுங்கண்ணா.
இது வாங்கிட்டு வந்து 2 வாடி அவுத்துருக்கேங்க.
சரிங்கண்ணா.
2 வாடி அவன் கட்டையில் 2 பக்கமும் தலையை வச்சு உள்ளே வாடியிலே கூப்பிட்டு சொல்லுவாங்க மைக்கில், பேரு தான் சுல்லாம், உள்ள கட்டையை பாயோ பாயுதுன்னு பாயுது அப்படிம்பாங்க.
ஆ ஆ
அந்த பேரை கேட்கும் போதே எனக்கு அப்படியே தன்னை அறியாமலே உடம்பு செலுத்துறோம்.
ஆ ஆ செலுத்துறேண்ணா உங்களுக்கு.
அந்த அளவுக்கு டேலண்டான மாடு, கட்டைக்கு கேரண்டியான மாடு.
கேண்டான மாடுண்ணா? கட்டை கேண்டான மாடுண்ணா அது?
ஆமாம்.
சரிண்ணா. இது போக்கு மாடு தான் சுற்று மாடாண்ணா?
போக்கு மாட்டுனே. இது மட்டும் தான் போக்கு மாடு நம்மள்ட்ட.
போக்கு. ம்
அப்புறம் எடுத்தது பூரா எல்லாம் சுத்து மாடு தான்.
சரிங்கண்ணா.
இது போக்கு மாடாக இருந்தாலும் இதை கொடுக்க மாட்டேன்னு எதுக்கு வச்சிருக்கேன்னா, இதான் முதல்ல நான் அந்த இப்போ மாடுன்னு இப்போ இந்த ஃபீல்டில் இப்போ வந்தேன் இல்லை, முன்னாடி எடுத்தது வேற.
ம், ஆமாங்கண்ணா. ஆ
முன்னாடி எடுத்து வித்துட்டு அதுக்கு மறுபாடு மேரேஜ் பண்ணேன்.
ஆ சரிங்கண்ணா.
மேரேஜ் பண்ணி கொஞ்சம் நாள் மாடு இல்லாமல் இருந்தேன். ஒரு 2-3 வருஷம் லிங்க் விட்டுட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ இது அதுக்கு மறுபடி jallikattuன்னு இப்போ இந்த ஆரம்பிச்சு இந்த இதில் தடைக்கு அப்புறம் எடுத்தேன்.
தடைக்கு அப்புறம். சரிங்கண்ணா.
எடுத்துகிட்டு வந்து மொதல் உப்பு அவுத்தேன்.
ம்.
மாடு காட்டு ஒரு மாட்டை வச்சு மாடு பாஞ்சு போகும்.
ஓ, ஆ ஆ புரியுதுங்க. ஆ, திறமையான மாடுண்ணா.
அந்த அளவுக்கு திறமையான மாடு. அதனால முதல்ல நம்ம எடுத்ததுக்கு மறுபடி தான் இந்த 13 மாடு வாங்கினதெல்லாம் அதுக்கு மறுபாடு தான் கட்டுத்தரைக்கு வர ஆரம்பிச்சு.
அதுக்கப்புறமா நம்ம கட்ட வரைக்கும் அதுக்கப்புறம் நிறைய மாடுகள் வந்தது.
அதுக்கு மறுபாடு தான் நிறைய மாடு வர ஆரம்பிச்சிச்சு.
சரிண்ணா.
அதனால இது ராசியான மாடு அப்படின்ட்டு இது மாடு கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு போட்டாச்சு.
ம். விற்பனைக்கு இல்லைன்னா அப்படியே அப்படியே எப்படி நிற்குதுண்ணா அது?
விற்பனைக்கு இல்லை, அப்பயே பிடிச்சி நிற்கிது.
சரி, அந்த கட்டுதலில் நிற்குது இல்லையா?
ஆமாம்.
மாடுகள் வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ம். இந்த மாடு வர ஆரம்பிச்சதுக்கு மறுபடி தான் எனக்கு என் வாழ்க்கையே முன்னேறினது.
சரிண்ணா.
அதுக்கு முன்னெல்லாம் சும்மா விவசாயம் பண்ணாலும் நஷ்டடு நஷ்டடுன்னு தான் வரும்.
சரிண்ணா.
ராசின்னு ஒன்று வருது சொல்லுவாங்க, ஆட்டால் வரும் மாட்டால் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணா. ஆ.
எனக்கு ராசின்னு வர ஆரம்பிச்சது மாட்டால் தான். ஆமாம், jallikattu காளையால் தான்.
jallikattu காளையால் தான்.
இந்த காலை வாங்கினேன், நான் வெளியிலே ரீச் ஆனேன், பேரன் வெளில நேமாச்சு.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு 10 பேர் மதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறேன். காரணம் என்னன்னா jallikattu மாடு தான் என்னை கை தூக்கி விட்டது.
உங்கள் கை தூக்கி விட்டது.
கை தூக்கி விட்டது.
இன்னைக்கு என்ன தான் காசு பணம் இருந்தால் கூட இன்னைக்கு உங்களை பேர் அப்படின்னு சொன்ன jallikattu தான், jallikattu காளை தான்.
ஆமாம். பேர் இன்னும் வாங்கி கொடுத்தது மாடு தான், jallikattu மாடு தான்.
சரிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி.
அதே மாதிரி எங்கள் ஊர் பசங்களும் வந்து எந்த மாடு எடுக்க போனாலும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ம். ம்.
கொடுத்து எல்லா பசங்களும் பசங்க பூரா நான் jallikattu மாடுன்னு வாங்க போயிட்டாலே உடனே வண்டியில் ஏறிட்டு ஃபுல்லாக ஆள் ஏறிட்டு வருவாங்க.
சரிண்ணே. உங்கள் கூட வந்துடுவாங்க. ஆ.
ஆமாம், எல்லாம் நல்ல ஆர்வம் படைச்ச போயிடும்.
6 பசங்க பசங்க. ஆ.
ஆமாம், பசங்க இல்லைன்னா எனக்கு நான் அந்த அளவுக்கு jallikattuல நிர்வாகம் பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது. ஆமாம், நிறைய காளைகளை பண்ணணும்ல.
எல்லாம் பசங்களுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு.
சரிண்ணே. அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
அதனால பசங்க தான் எனக்கு முக்கியமே.
கண்டிப்பாண்ணே.
பசங்களால தான் நான் அந்த அளவுக்கு நான் பேர் எடுத்து இருக்கிறேன்.
ம்.
பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
கண்டிப்பாண்ணே. அந்த பசங்களுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாண்ணே.
ம். ஆமாம், எல்லாத்துக்கும் நன்றி. பையன் தான், ஒரே பையன், 2 பொண்ணுங்க.
ஆ. சரிங்கண்ணே.
பையன் தான் எனக்கு jallikattuல வந்து நான் வாங்கி கட்டி போடுறதோட என் வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
3 நேரமும் அங்கேருந்து இப்போ நம்ம வயலுக்கு வர்றது, தோட்டத்துக்கு வர்றது 1/2 கிலோமீட்டர் வரும்.
ஆமாம்.
டெய்லி மாடு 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 தான்.
ம்.
அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இன்னும் மாடு எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்.
ம். ஆ.
மாடு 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 தான்.
மாடு தான். சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து ஜோஸ்வானே. நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
சரிங்கண்ணே.
இவங்க தான் அப்பாண்ணே.
சரிங்கண்ணே.
இந்த மாட்டு பேர் வந்து சுல்லானே.
ம்.
இந்த மாடு தான் முத முதல்ல நான் வந்து ஆசைப்பட்டு அப்பா வந்து jallikattu ஃபீல்ட்லேருந்து சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு போவாங்க.
ஆ.
கூப்பிட்டு போயிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு jallikattu ஃபீல்ட்லேயே போயிட்டு இருந்தேன்.
ம்.
போயிட்டு வந்துட்டு அதுலேருந்து எதுவும் மாடு இல்லாமல் இருந்துச்சு. மாடு அவுக்கிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க, வேற ஃப்ரெண்டு மாட்டை அவுக்கிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
பார்த்துட்டு இருந்தபோது எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு.
ம்.
பசங்கள்லாம் மாடு வாங்க வாங்கன்னு சொல்லுவோம். எனக்கும் ரொம்ப ஆசை வந்துருச்சு.
சரிங்க.
எனக்கு வந்து மாடு எடுத்து கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அப்பாட்ட கேட்டீங்க.
ஆமாம், அப்பாட்ட கேட்டேன்.
ஆ.
கேட்ட உடனே மறுநாளே ரெடி பண்ணி பசங்கள்லாம் ரெடி பண்ணி போயிட்டு இந்த மாட்டை பார்த்தாங்க.
ம்.
பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு.
ம்.
எனக்கு அமுச்சு விட்டாங்க. அமுச்சு விட்டோன்னே பிடிச்சிருக்குப்பா எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் சரின்ட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுலேருந்து முத முதல்ல வாங்கின மாடு எனக்குன்னு வாங்கி கொடுத்த மாடு இந்த மாடு தான்.
இந்த மாடு தான்.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் நினச்சி ஒரு 2 மாதம் போல் தயார் பண்ணோம். மாட்டை ரெடி பண்ணோம்.
மாட்டை ரெடி பண்ணீங்க.
ஆமாம், ரெடி பண்ணோம்.
ம்.
ரெடி பண்ணி கொண்டு வெள்ளப்பழத்தில் அவுத்தோம்.
ம்.
அவுத்து மாடு ரைட்டில் ஏறி கட்டை அடிச்சுட்டு வந்துச்சு.
ம். அந்த ஃபஸ்ட் டைம் வந்து மாட்டை கொண்டு அடைச்சி அந்த jallikattu அந்த மாதிரி வாடியில் வெளியில் வரக்குள்ள அது மாதிரி அரியலூர் மாவட்டம் சூசையப்பர்பட்டிணம் வீரப்பன் மாடு வருது அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி மாடு வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்குறப்ப அந்த வர்ணனையில் சொல்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடம்புலாம் அப்படியே சிலுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மாடு உள்ள இருந்து வந்துருச்சு, வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்களா? ஆ. ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்டு முத முதல்ல வாங்கின மாடு இல்லையா? ஃபஸ்ட்டு வாட்டி போகுது, ஜெயிக்குது, ரொம்ப சந்தோஷமா இருந்துங்களா?
ஆமாம், முத முதல்ல வாங்கின மாடு. ஆமாம், ரொம்ப சந்தோஷம். 2023 அந்த வாடி ஊத்துது.
ம்.
2024 வந்து சில்லக்குடி அவுத்தோம்.
ம். சரிங்கண்ணா.
சில்லக்குடி அவுத்தப்பையும் அதே மாதிரி தான் கட்டையை அடிச்சுக்கிட்டு உள்ளே நின்றுச்சு.
ம். ம்.
ஒரு 10 நிமிஷம் கூட உள்ளே நின்றுச்சு, கட்டையை அடிச்சுட்டே நின்றுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மாட்டை வரட்டுங்க வரட்டுங்கன்னு சொல்ல மாடு வெளில வந்துச்சு.
ம்.
அது போக்கில் ஓடி வந்துருச்சு.
ஆ, அப்பா சொன்ன மாதிரி அப்பா சொன்ன மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கின மாடு, அப்பா சொன்ன மாதிரி இது ராசியான மாடு அதானே?
அப்படியே தலையை வச்சு வந்துருச்சு. ஆமாம், ராசியான மாடு, ரொம்ப ராசியான மாடு.
ஆ, சரிண்ணா.
வந்ததுலேருந்து இன்னும் இந்த மாடு மட்டும் வருவாங்க, மாடு கேட்டுட்டு வருவாங்க.
ஆ.
ஆனால் மாடு கொடுக்கறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற மாடு பார்த்துட்டு போயிடும். ஆமாம் ஆமாம், ரொம்ப ராசியான ஆளுங்க.
ஓ, ரைட், புரியுதுங்க. அதுதான் உங்களுக்கு ராசியான காளை. ரைட்.
அதனால தான் இன்னும் கொடுக்காம வச்சிருக்கேன்.
கண்டிப்பாக வச்சுருங்க.
அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மாடு 25 மாடு போயிடுச்சு, வந்து போயிடுச்சு, தோட்ட கட்டுத்தரைக்கு வந்து போயிடுச்சு.
நம்ம கட்டத்துலேருந்து போயிடுச்சு. ஆ.
ஆனால் இந்த மாடு மட்டும் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே நிற்கிட்டோம்.
ஆ. சரி, அம்மாலாம் எப்படி சப்போர்ட்டா உங்களுக்கு?
அம்மாலாம் ரொம்ப சப்போர்ட்ண்ணே.
ஆ.
எனக்கு வந்து மாடு நான் எடுத்து கொடுக்குமா அப்படின்னு சொன்னா அம்மாவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி எடுத்து கொடு, பையன் ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லி உடனே எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க.
ம். ம். சரிங்க. உங்கள் ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட்டு.
ஆ, ஃபுல் சப்போர்ட்ண்ணே.
பரவாயில்ல, அப்பா இவ்வளோ தூரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம்.
ஆமாண்ணே.
அதே மாதிரி நீங்கள் jallikattuலேயும் நல்லா இருக்கிற நல்ல விஷயம். அதே மாதிரி உங்கள் கேரியரும் நல்லா நீங்கள் டெவலப் ஆகி எப்படி வந்து இப்போ உங்கள் காளையெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு பேர் வாங்கி கொடுக்குதோ அந்த மாதிரி நீங்களும் வந்து இன்னும் நிறைய பேர் வாங்கி உங்களுக்கும் உங்கள் ஊருக்கு பேர் வாங்கி தரணும்.
ஆ
ஆ சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி எப்படி சொல்லுங்கள்.
ஆ சரி. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 20 25 பசங்க இருக்காங்க நம்ம ஊர் பசங்க எல்லாமே.
சரிங்க சரிங்க.
எல்லாருக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி வேடிக்கைக்கு போகணும் முதல் நாள் நைட்டே சொல்லிட்டேன்னா எல்லாமே கிளம்பி வந்துருவாங்க.
ம்.
முதல் நாள் நைட்டே வந்துருவாங்க.
சரிங்க.
வந்தோடனே மாட்டை ஏற்றிட்டு போயிடுவோம்.
ம்.
போயிட்டு அங்கே போயிட்டு யார் வீட்லயா படுத்திருப்பாங்க, பசங்க தெரிஞ்சவங்க வீட்டில் படுத்திருப்பாங்க.
ம்.
மறுநாள் காலைல மாடு அவுக்குன்ற அந்த டைமுக்கு அவுக்கணும் வந்துருங்க அப்படின்னு சொன்னா உடனே கிளம்பி வந்துருவாங்க.
கண்டிப்பாக. சரி, மகிழ்ச்சி.
வந்துட்டு உள்ள கொண்டு அவுத்துட்டு சிறப்பாக அவுத்துட்டு வந்துருவோம்.
சரிண்ணே சரி. நீங்கள் வீடியோட இறுதிக்கு வந்துட்டோன்னா நீங்கள் வேறு ஏதாவது தகவல் சொல்கிறேன்னா சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணே. முதல் நன்றின்னு சொன்னால் எங்கள் மனைவிக்கு தான்.
சரிங்கண்ணா.
ஏன்னா அந்த டைமில் வந்து jallikattu ல நான் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறேனோ, என் பையன் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறானோ, அதோட எங்கள் வீட்டில் முதல் இடம் jallikattu மாடு வாங்குறதுல.
ம். ம். சரிங்கண்ணா.
என்ன நஷ்டஈடு வந்தாலும் சரி, எதை விற்றாலும் சரி, மரம் மாட்டை கடலை போடுறது விற்றாலும் சரி, மாடு வாங்குறேன்னா எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு போ மாடு வாங்குறதுக்கு அப்படின்றவாங்க.
ம். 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 ஆ.
அதனால நான் அவங்களுக்கு வந்து என் மனைவிக்கு வந்து நான் ரொம்ப பெருந்தன்மையாக நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாண்ணா. அந்த வீர <laughs>
கண்டிப்பாக அவங்க உதவி இல்லைன்னா நான் அந்த அளவுக்கு இது பண்ணவும் முடியாது.
சரிங்கண்ணா.
அவங்களும் ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இப்போ மாடு நாங்கள் jallikattu க்கு ஏற்றிட்டு போகிறோம்னா நான் அவுத்து வெளில வர்றதுக்குள்ளே 20 ஃபோனுக்கு மேலே வந்துடும்.
ம். ம்.
என்னாச்சு என்னாச்சு மாடு பாஞ்சா பாஞ்சான்னு.
ஆ.
அந்த அளவுக்கு ஆர்வம் படைச்சவங்க மாட்டில்.
அவங்கண்ணே.
ஆமாம், அவங்க வீட்டில் இருந்தப்ப அவங்க வீட்லேயும் jallikattu மாடு வச்சுருந்துருக்குறாங்க.
ஆ. ஓ! அவங்க வீட்லயே. ஆ, ஆ.
ஆமாம், அவங்க புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
புதுக்கோட்டை மாவட்டமாண்ணே?
புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அவங்க வீட்டில் நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுக்கு பிற்பாடு நான் வந்து மாடு வாங்குறேன்னு சொன்னப்பெல்லாம் நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. கொடுத்து வாங்கப்பா வாங்குங்க அப்படின்னாங்க.
ஆதரவு கொடுத்தாங்க. ஆ, ஒரு வீர தமிழச்சியா இருக்கிறாங்க.
வாங்கினோம். ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம். ஆ, ஆ, ஆ.
இப்போட சும்மா விளையாட்டு போல் சொன்னேன், இந்த வேலனுக்கு பிறந்த கண்ணை ரெண்டையும் கொடுத்துருவோம் அப்படின்னு.
ஆ, ஆ.
என் செயினை எடுத்துகிட்டு போய் வேணாலும் ஈடு வச்சுக்கோ, காலை கண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு மாட்டு மேலே அவங்க ஆர்வம்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. ரொம்ப பிக் சப்போர்ட்ண்ணே.
ஆமாம், ஃபுல் சப்போர்ட்டு. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவும் முன்னாடி தான் ஃபஸ்ட் டைமில் இப்போ நான் மேரேஜுக்கு முன்னாடியே மாடு வாங்கினேன் இல்லை, அதனால ஏதாவது நம்ம பிள்ளைக்கு ஆகிடும் அப்படின்ட்டு தான் இப்போ வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்கண்ணே. ஆ. ஆ, ஆமாண்ணே. ம். சரிங்கண்ணே.
மாடு வேண்டான்ட்டு.
ம்.
நான் கல்யாணம் பண்ணது ஒருபாடு மாடு வாங்கினப்பெல்லாம் அவங்களும் ஃபுல் சப்போர்ட்டு.
சரிங்கண்ணே.
மாட்டுக்கு தீனி இப்போ நாங்கள் ஆள் இல்லைன்னா கூட வந்து தீனி போடுறதுலேருந்து தண்ணி வைக்கிறதுலேருந்து எல்லாம் பொறுப்பாக பார்த்துக்குவாங்க.
சரிங்கண்ணே. ஆ.
எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொல்ல கடமை. அதே மாதிரினே எங்கள் பாப்பாங்களும் எந்த மாட்டியாக இருந்தாலும் அவ தோண்டி உள்ளே கட்டிடும்.
நானுமே கண்டிப்பா. ம். சரிங்கண்ணே. ம். ஓ.
jallikattu பேரில் வந்து இருக்கிற எல்லாருமே எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ம். சரிங்கண்ணே.
என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்புகள், பழக்க வழக்கம், இப்போ கல்லாலங்குடி அன்பண்ணன், கைக்குறிச்சி தமிழண்ணன் இப்படி இருக்கிறாங்க.
ம். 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 சரிங்கண்ணே.
இவர் காத்தாப்புல அண்ணன், ஐயா, நம்ம பெரிய ஐயா PR ஐயா, அவங்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ம். சரிங்கண்ணே. ம்.
எனக்கு வந்து இந்த மாடுன்னு எடுக்க ஆரம்பிச்சது அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன்.
சரிங்கண்ணே.
பணம் அப்போல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக விவசாயத்தில் நஷ்டேடு.
ஆ, சரிங்கண்ணே.
அப்போ வந்து எனக்கு அப்பா மாதிரி இருந்து எனக்கு உதவி செஞ்சது வந்து மாஞ்சான விடுதியில், புதுக்கோட்டை மாவட்டம் மாஞ்சான விடுதி ராஜேந்திரன் அதிமுக ஒன்றிய செயலாளர்.
சரிங்கண்ணே.
அவர் தான் மொதல் முதல்ல எனக்கு பணம்னு கொடுத்து, அவங்க பையன் டிஎஸ்பியாக இருக்கிற அப்படி அவர் தான் சொல்லி அப்பாவிட்ட கேள்றா தருவார் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி.
ம். சரிங்கண்ணே. கண்டிப்பாண்ணே.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் கொடான கோடி நன்றி சொல்கிறேன்.
கண்டிப்பாண்ணே.
அவங்களால தான் நான் அன்னைக்கு இந்த அளவுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சதுக்கு காரணமே, jallikattu மாட்டை வாங்க ஆரம்பிச்சதுக்கு காரணமே அவங்க தான். கொடுத்து உதவுன்னு ஒரு உதவுத்தனம் வேணும்ல, அது கொடுத்து உதவுனாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. மறக்கக்கூடாது நம்ம கண்டிப்பாக அதை.
அதனால் ராஜேந்திரன் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணே.
எங்கள் டிஎஸ்பி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. ரவி சக்கரவர்த்தி, அவங்க ரெண்டு பேர் தான் ஒத்துழைப்பு கொடுத்து வாங்குறதுக்கு காசு பணம் கொடுத்து உதவுனாங்க.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
இன்றைக்கி இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வந்து jallikattu பேரில் இருக்கிற என்னுடைய நட்புகள், சொந்தங்கள் தான்.
ம். ம். ம்.
எல்லாத்துக்கும் நன்றி.
ம். சரிங்கண்ணே.
jallikattu பேரில் வந்து யாரையாவது நான் விட்டு போயிருந்தால், என்னுடைய பழக்க வழக்கத்தில் உள்ளவங்க யாரையாவது நான் விட்டு போயிருந்தால் எல்லாத்துக்கும் நன்றி இந்த காணொலி மூலியமாக தெரிவிக்கிறேன்.
ம். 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 ம்.
மற்ற என்னுடைய சொந்த பந்தங்கள் jallikattu பேரில் உள்ள எல்லாருமே யாரும் ஒருத்தரை விட்டுருந்தாலும் கோவிச்சுக்க வேண்டாம்.
ம்.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் பசங்களுக்கும் ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
அதனால் எங்கள் பசங்களுக்கும் ஒரு நன்றி.
பசங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கலாண்ணே. அரியலூர் மாவட்டம் சூசையப்பர்பட்டிணம் வீரப்பண்ணன் கட்டுத்தரைக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி அவங்கள பற்றி பல நிறைய தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க வளர்க்கக்கூடிய காளைகளை பற்றி நிறைய தகவல் இல்லை உங்கள் வீடியோ மூலம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அவங்கள பற்றி சுவாரஸ்ய தகவல் நிறைய நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்கள் கடிதம் கொடுத்த ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றிண்ணே.
இதில் ஒரு ஆளை சொல்கிறதுக்கு விட்டுட்டேனே.
சரிண்ணே.
நமக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணது வந்து நம்ம குணா அண்ணன்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
சரிங்கண்ணே.
திருச்சி மேலூர் குணா அண்ணன்.
ம்.
அவங்களுக்கு நம்ம ஃபுல் ஆதரவு.
ம்.
எந்த ஊருக்கு போனாலும் டோக்கன் வாங்கி தர்றதுலேருந்து இது பண்ணுறதுலேருந்து நல்ல ஆதரவு கொடுப்பாங்க.
ம். சரிங்கண்ணே.
jallikattu பேரில் யாரை நான் விட்டுருந்தாலும் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி.
ம். சரிண்ணே.
எனக்கு திருப்பி திருப்பி எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ம். சரி, கண்டிப்பாக கொடுப்பேண்ணே.
கண்டிப்பாக.
பாருங்க, இன்னைக்கு வீடியோ இறுதிக்கு வந்துட்டோம். ஆனால் நான் உங்கள் கட்டுரை கூப்பிட்டது எனக்கு ரொம்ப நன்றி.
ம்.
உங்களை இன்றைக்கி நேரில் சந்திச்சு உங்களோட அனுபவங்களை என்னோட சேனலுக்கு வந்து ஷேர் பண்ணுறது ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் இன்னும் நிறைய காளைகள் இன்னும் வாங்கணும், வளர்க்கணும், வாங்கி கொடுக்கணும், நிறைய பேர் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு என்னோட சேனல் சார்பாக நான் வாழ்த்துக்கிறேண்ணே.
நன்றிண்ணே. கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. கோட்டையார்லேருந்து வேலு அண்ணன் அங்கேருந்து நம்மளை மதித்து இவ்வளோ தூரம் வந்து இப்போ கொடுத்து நம்மளுடைய மாடு நம்மளுடைய இடத்தெல்லாம் பேட்டி எடுத்ததுக்கு அண்ணனுக்கு என்னுடைய மனமார நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடையை போத்துறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ம்.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, எனக்கு இது நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மோட்டிவேஷன் தான் எனக்கு இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். கண்டிப்பாக ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாண்ணா.